வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. எங்களுடைய வார்த்தை எப்பொழுதும் அந்த வார்த்தை அழகாக இருப்பதற்கு வாசனைகள் வீசுவதாக இருக்க வேண்டும். அதே போன்ற ஒரு வாசனை வீசும் கவிதை உங்களுக்காக இதோ. அந்த கவிதை வாசனையாய் பேசும் வார்த்தைகள். கவிதை வாசனையாய் பேசும் வார்த்தைகள். உன் நெஞ்சின் துடிப்பு போல ஒரு வார்த்தையும் இன்றி உன் செயலால் என்னை கட்டி போட்டாய். அக்கறையின் அலைகளால் அழைக்கும் உன் அழியா பூவின் வாசனையால் என்னை வட்டமிட்டாய். தாயின் விழியில் கனிவாய் தோன்றும் பரிவின் பரிணாமம் நீ. நண்பனின் சிரிப்பில் ஒளிந்திருக்கும் நட்பின் இலக்கணம் நீ. அன்பின் ஒவ்வொரு துடிப்பிலும் ஆழமாயுந்தும் கனிகள் நீ. கொடுப்பதில் இன்பம் காணும் கொடைவள்ளல் என்ன தருகிறாய் என்பதை தவிர்த்து நான் உனக்காக என்ன தரலாம் என்று கேட்கும் அன்பின் ஆழம் நீ. மொழியும் மதமும் என்ற எல்லை தாண்டி மனதை ஒன்றாக்கிய பாசத்தின் ஊற்று நீ. இதயங்கள் இரண்டும் மூச்சின் ஓசைகள். இது நீயும் நானும் உணரும் காதல், தெய்வீக காதல். உன் நெஞ்சின் துடிப்பு போல ஒரு வார்த்தையும் இன்றி உன் செயலால் என்னை கட்டி போட்டாய். அக்கறையின் அலைகளால் அழைக்கும் உன் அழியா பூவின் வாசனையால் என்னை வட்டமிட்டாய். தாயின் விழியில் கனிவாய் தோன்றும் பரிவின் பரிணாமம் நீ. நண்பனின் சிரிப்பில் ஒளிந்திருக்கும் நட்பின் இலக்கணம் நீ. அன்பின் ஒவ்வொரு துடிப்பிலும் ஆழமாயுந்தும் கனிகள் நீ. கொடுப்பதில் இன்பம் காணும் கொடைவள்ளல் என்ன தருகிறாய் என்பதை தவிர்த்து நான் உனக்காக என்ன தரலாம் என்று கேட்கும் அன்பின் ஆழம் நீ. மொழியும் மதமும் என்ற எல்லை தாண்டி மனதை ஒன்றாக்கிய பாசத்தின் ஊற்று நீ. இதயங்கள் இரண்டும் மூச்சின் ஓசைகள். இது நீயும் நானும் உணரும் காதல், தெய்வீக காதல். இதயங்கள் இரண்டும் மூச்சின் ஓசைகள். இது நீயும் நானும் உணரும் காதல், தெய்வீக காதல். நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் மனம் கொண்டால், விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான வாசனை கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.